இந்த உலகத்துல இரண்டு வகையான இயக்கம் இருக்கு. தானாக இயங்கக்கூடிய இயக்கம், நானாக இயக்கக்கூடிய இயக்கம். இந்த தானா இயங்குற இயக்கம் எப்போதுமே ஆனந்தத்தை தான் கொடுத்துட்டு இருக்கு. அன்பா இருக்கு, அரவணைப்பா இருக்கு. நமக்கு தேவையான விஷயத்தை எல்லாத்தையும் தேடி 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 வந்து நம்ம கிட்ட கொடுக்குது. இந்த நானா இயங்குற இயக்கம் எனக்கு எல்லாம் தெரியுங்கிற அந்த நிலையில வர்றது எனக்காக தான் வருது, அது எனது நன்மைக்காக தான் வருது, அதை நான் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு தெரிஞ்சிக்காம அது எனக்கு தேவையில்லாதது அல்லது எனக்கு தேவை, எனக்கு நன்மை அளிக்கக்கூடியது அப்படின்னு நானாக சில விஷயங்கள் செயல்படுத்திட்டு அது எனக்கு மனது மகிழ்வை தருது அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அதே போல நிகழ்வையே எதிர்பார்க்கிறேன். இதுதான் எனக்கு நடக்கிற அந்த தேவையில்லாத விஷயங்களாக நினைக்கிற எல்லா நிகழ்வுகளும் நடக்கிறதுக்கு காரணம். இந்த தானா நடக்கிற நிகழ்வு இருக்கு இல்லையா, அதுபோல ஆனந்தத்தை இதால தர முடியல. ஏன்னா இந்த தானா நடக்கிற இயக்கம் எல்லாத்தையும் அறிஞ்சு வச்சிருக்கு. யாருக்கு எப்போ எது தேவை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா ரொம்ப ஆழமா தெரிஞ்சு வச்சிருக்கு. கேட்கறதுக்கு முன்னாடியே அதை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்குது, உங்களுடைய தேவை கருதி. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, அப்படிதான் நடக்குது அப்படின்னு. உதாரணத்துக்கு ஒரு குழந்தையா பிறந்துட்டோம், தாயினுடைய வயிற்றுல இருந்து வெளியில வந்தாச்சு. வெளியில வந்த உடனே நம்மளுடைய இயக்கம் மாறுபட்டுருச்சு. அதனால உள்ளுக்குள்ளார இருந்த நிலையில நம்ம இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ளார சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, மூச்சு காற்று வெளியில இருந்து இல்லை, வேற எந்த ஒரு தேவையும் வெளியில இருந்து தேவைப்படலை. இப்போ அந்த சூழல் இல்லை, வெளியில வந்தாச்சு. வெளியில வந்த பிறகு தேவை ஏற்பட்டுருச்சு. அந்த தேவை ஏற்பட்ட உடனே அந்த தேவையை பூர்த்தி பண்ணுவதற்காக இந்த தானா இயங்குற இயக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த தானா இருக்கிறது தாய்ப்பாலை சுரக்க வைக்குது.
நம்மளுடைய தேவை அதை நோக்கி இருக்கிற வரலும். எப்போ நம்மளுடைய கவனம் வேறொரு உணவின் மேல திரும்புதோ அப்போ தானா உருவாகி இருந்த அந்த தாய்ப்பால் குறைய ஆரம்பிக்குது. அப்ப நம்ம கவனம் எங்க திரும்புதோ அதன் வழியாக நம்மளுடைய தேவையை பூர்த்தி பண்ண அந்த தானா நடக்கிற இயக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்ம அதை கவனிக்கிறதே இல்லை. நம்ம செய்யறதுனாலதான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற அடிப்படையில, நம்ம செய்யறதெல்லாம் சரிதாங்கிற அடிப்படையில புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட ஆரம்பிச்சிடறோம். இந்த இடத்துல என்ன உருவாகுதுன்னா, அந்த தானா நடக்கிறது அறிவா இருந்து செயல்படுது. அறிவா இருக்கிறதுனால எல்லாத்தையும் அறிஞ்சுக்கிட்டு தேவையை பூர்த்தி பண்றதுக்கான வேலையை செய்யுது. நானா செய்யற எல்லா விஷயமும் அறியாமையா இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு கொஞ்சமா அறிஞ்சது இருக்குது. இந்த கொஞ்சமா அறிஞ்சதை வச்சு எல்லாமே நான் அறிஞ்சுக்கிட்டது தான், எனக்கு எல்லாமே தெரியும், நான் என்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணிக்குவேன் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம செயல்பட ஆரம்பிக்கிறோம். அந்த எனக்கு எல்லாமே தெரியுங்கிற அந்த அறியாமை நம்மளுடைய தேவை என்னன்னே கடைசி வரலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லாம பண்ணிடுது. அப்போ நம்ம எப்படி நல்ல விஷயங்களை அனுபவிக்க முடியும்? அனுபவிக்க முடியாது. அப்போ நம்மளுடைய செயல்பாடு எல்லாமே பெரும்பாலும் அறியாமையிலேயே சிக்கிறது. ஒரு கட்டத்துல முழுக்க முழுக்க அறியாமையில போயிடுறோம். நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேள்வி கேட்டா அந்த அறியாமையினால் நம்ம என்னெல்லாம் பதில் சொல்லுவோம்னா, நமக்கு எதெல்லாம் வேண்டாமோ அது எல்லாம் முதல் லிஸ்ட் எடுத்து, ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து, இதெல்லாம் நான் இல்லாம இருந்தா என் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, எது இருந்தா நான் மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படிங்கிற எண்ணமே நமக்கு இல்லை. எது இல்லைன்னா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னா, இது நீங்களா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கிறது கூட தெரியாம இதெல்லாம் என்னை விட்டு போயிடுச்சுன்னா நான் நல்லா இருப்பேன். உங்ககிட்ட அது வந்ததுக்கு காரணமே உங்களுடைய தேவை என்னன்னு நீங்க தெரிஞ்சிக்காம நீங்க பார்த்தது, கேட்டது, அறிஞ்சுக்கிட்டது, இந்த மூன்று விஷயத்தின் மூலியமாக நீங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டதா நினைச்சுக்கிட்டு அதெல்லாம் சரி அப்படிங்கிற அடிப்படையில நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்க. அப்படி செயல்படும் போது தேவை எதுன்னு தெரியாததுனால தேவையில்லாதது எல்லாத்தையும் உருவாக்குறீங்க. நான் அந்த அறிவா இருக்கிறது உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுது. அந்த தானா நடக்கிற இயக்கம் சொல்றோம் இல்லைங்களா, அது உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுது. ஒவ்வொரு கட்டத்திலையும் உங்களை சுத்தி நிறைய நிகழ்வுகளை உருவாக்கிட்டே இருக்குது அதை புரிய வைக்கிறதுக்கு. நான் அந்த நிகழ்வுகளை நீங்க திரும்பி கூட பார்க்கறதில்ல. உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தின் மேலேயே கவனத்தை செலுத்துறீங்க. அப்போ அந்த தேவையில்லாத விஷயங்கள் உங்களை சுத்தி நடக்க ஆரம்பிக்குது.
காரணம் என்னன்னா, இங்க மூன்று விஷயங்கள் தான் இயக்கத்துக்கு காரணமா இருக்குது. என்ன மூன்று விஷயங்கள் அப்படின்னா, முதல்ல எண்ணம், அதாவது சிந்தனை, நீங்க யோசிக்கிறது, இதுதான் முதல் இயக்கம். உங்களை சுத்தி நிறைய நடக்கிறதுக்கு நீங்க யோசிக்கிறது தான் காரணம். இந்த உலக இயக்கமே மூணே மூணு விஷயத்துல தான் இருக்கு. என்ன மூணு விஷயம் அப்படின்னா, நீங்க நினைக்கிறது, அடுத்து அதை வெளிப்படுத்துறது, அதாவது பேசுறது, எண்ணம், வார்த்தை, அடுத்தது செயல். எண்ணம் வார்த்தையாகவோ செயலாகவோ வெளிப்பட்டே தீரும். இந்த அடிப்படை நமக்கு எப்போ புரியுதோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தெளிவா நினைப்போம். நமக்கு என்ன வேணும்னு தெளிவா நினைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அப்போ அதை தெளிவா வார்த்தையால வெளிப்படுத்துவோம். நான் இதை தான் செய்ய போறேன், எனக்கு இதுதான் வேணும், இந்த என்னுடைய தேவையை நான் இதை போல செஞ்சு நிறைவேற்றிக்க போறேன் அப்படிங்கிற வழிமுறை அடுத்து கிடைக்கும். இந்த வழிமுறை கிடைச்சிருச்சுன்னா அடுத்து இருக்கிறது செயல். அதை செயல்படுத்துவீங்க. அந்த செயல் நடக்க ஆரம்பிச்சதுன்னா நீங்க எதிர்பார்த்ததனுடைய பலன் கிடைக்கும். இதுதான் உலக ஒட்டுமொத்த இயக்கம். இந்த மூணு தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த எண்ணத்தை விடாப்பிடியா திரும்ப திரும்ப யோசிக்கிறீங்களோ அது செயலா மாறுவதற்கான வேகத்தை பெறுது, உத்வேகம். இந்த மூன்றும் உலகத்தை இயக்கிட்டு இருக்குது. அதாவது இதுல முதலா இருக்கிறது எண்ணம், அதுக்கு அடுத்தது வார்த்தை, இதுக்கு அடுத்தது செயல். அப்போ எண்ணத்தை நம்ம சரிப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த தானா இயங்குற இயக்கம் நமக்கு தேவையானதை நினைச்ச உடனே கொண்டு வந்து நிறுத்தும். இது புரியாததுனால நம்ம என்ன பண்றோம்னா நமக்கு தேவையில்லாத சிந்தனைகளையே யோசிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னா, சிறிய வயதுல இருந்து, ஏன்னா நம்ம அறிஞ்சிக்கிறது, பார்க்கறது, கேட்கறது மூலியமாக தான் அதிகப்படியா சுவைக்கிறது, முகர்றது, தொடுறது இதெல்லாம் குறைவாக தான். ஏன்னா நமக்கு அறிவு அப்படிங்கிற அந்த தன்மை நமக்கு ஏற்கனவே இருக்குதுன்னு தெரியாம வெளியில இருக்கிறத ஒவ்வொருத்தரும் சொல்றத கேட்டு ஒவ்வொருத்தரும் நடந்துக்கிறத பார்த்து அறிஞ்சிக்கிறோம். அதுதான் உண்மை நிலை அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்மளுடைய செயல்பாடு எல்லாமே இந்த வெளியில பார்த்து கேட்டு அறிஞ்சிக்கிறதா இருக்குது. அது நம்ம வாழ்ற பகுதிக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன மாதிரியான இடத்துல என்ன மாதிரியான சூழல்ல இருக்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி நமக்கு ஒரு புரிதலை கொடுக்குது. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா அது மட்டும்தான் உண்மை அப்படின்னு நினைக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தமிழ்நாட்டுல நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல என்ன மாவட்டத்துல என்ன ஊர்ல நம்ம இருக்கிறோமோ அங்க என்ன மாதிரியான செயல்பாடுகள் நடக்குதோ அது மட்டும்தான் எல்லா இடத்துலயும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறோம். இதுவே அமெரிக்காவில இருந்திருந்தோம் அப்படின்னா அங்க வேற மாதிரி நடந்திருக்குங்கிற அந்த சிந்தனை கூட நமக்கு வர்றதில்லை. இப்ப நம்ம பேசுற மொழி வேற, அவங்க பேசுற மொழி வேறையா இருக்குது. வெளிப்படுத்துற அந்த சப்தங்கள், சத்தத்தை தான் நம்ம மொழின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா, அந்த வித்தியாசத்தை முதல்ல ஏத்துக்க தயங்குறோம் நம்ம, அதை யோசிக்கவே இல்லை. அப்போ ஒவ்வொருத்தரும் தான் வாழக்கூடிய பகுதியில தான் எதை பார்த்து எதை கேட்டு வளர்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்மளுடைய சிந்தனை இருக்குது அப்படிங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கணும். இது குழந்தையிலிருந்தே நமக்கு என்ன பண்றாங்க, எந்த விஷயத்த சொல்லித்தராங்க, எந்த விஷயத்த கத்துக்கிறோம் நம்ம அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்க. குழந்தைங்களாக இருக்கும் போதே எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எந்த வயசு வரலும் அப்படின்னா ஒரு 2-3 வயசு வரலும் நம்ம செய்யக்கூடாத விஷயத்த செய்யும் போது சிரிக்கிறாங்க, கைத்தட்டுறாங்க, பாராட்டுறாங்க, நம்மளை மகிழ்விக்கிற மாதிரியான செயலை செய்யறாங்க. ஒரு 3 வயசு வரலும்னு சொல்றேன். ஒரு பொம்மையை தூக்கி போடட்டுமே, சிரிப்பாங்க இல்லையா? தவழ்ந்துட்டு போய் எதையாவது ஒண்ணு பிடிச்சி இழுத்து கீழே விழுந்துருச்சு, சிரிப்பாங்க. அதாவது இந்த நம்ம மேல எதுவும் அடிபடாத வரலும் இல்லையா? அப்போ அந்த மகிழ்வு இருக்கு இல்லையா, நம்மள செயலோடைய அந்த விளைவு அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது அப்படிங்கிற அடிப்படையில நம்ம என்ன பண்றோம்னா எதையாவது ஒண்ணு பிடிச்சி இழுக்கிறது, எதையாவது ஒண்ணு தூக்கி போடுறது அப்படிங்கிற வேலையை செய்யறோம். இதே செயல் ஒரு 5 வயசு ஆயிடுச்சு, இதே செயலை செஞ்சா அவங்க கிட்ட மாற்றம் வேறையா இருக்கு. யாருக்கிட்ட? வீட்டுல உள்ள நபர்கள் கைத்தட்டி சிரிச்சு மகிழ்வா நம்மளை ஏத்துக்கிட்ட, நம்ம செஞ்ச செயலை ஏத்துக்கிட்ட நபர்கள் இப்போ சத்தம் போடுறாங்க. முன்ன செஞ்ச அதே செயல்தான். இப்போ குழந்தைகிட்ட ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கான்னா மாற்றம் இல்லை, அன்னைக்கு செஞ்ச அதே செயல் தான் இதை செய்யுது. ஏன்னா நம்ம என்ன கத்து கொடுத்துருக்கோம்னா அந்த செயலை செஞ்சா சிரிப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படிங்கிறத கத்து கொடுத்தோம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அதே செயலை குழந்தை செய்யுது, இப்போ சத்தம் போடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்பவும் அந்த குழந்தைக்கு நீங்க செஞ்ச விஷயம் நல்லது அப்படின்னு புரிஞ்சுது, இப்பவும் நீங்க செய்யற விஷயம் நல்லது அப்படின்னு புரிஞ்சுது அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா நம்மளுடைய அறியாமை. இப்ப இப்படிதான் நமக்கும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு கட்டத்துல இந்த விளையாட்டு பொம்மையெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கும் போது மகிழ்ச்சியா பார்த்தவங்க அதே போல வீட்டுல உள்ள வேற ஒரு பொருளை எடுத்து போடும்போது அதை மகிழ்ச்சியா பார்க்கல. அப்போ மாற்றம் நமக்கு கத்து கொடுத்தவங்க கிட்ட இருக்குதே தவிர நம்ம கிட்ட இல்லை. இதை பார்த்து பழகின நம்ம நம்மளாவது கொஞ்சம் யோசிச்சு குழந்தைக்கு ஆரம்பத்துல இருந்தே தூக்கி போடுறது அது தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிறத முதல் தரம் செய்யும் போதே நம்ம அதை சிரிச்சு மகிழ்வூட்டி வேற மாதிரி பார்க்காம இருந்திருந்தோம்னா அது என்ன பண்ணியிருக்கோம், அந்த வேலையை நிறுத்தி இருக்கோம், அதை செய்யல. இப்ப குழந்தை ஏதோ தவறு பண்ணிட்டதா நம்ம அதுகிட்ட அணுகிறோம், நம்ம கிட்டையும் அப்படிதான் அணுகுனாங்க. இது காலம் காலமா வருது. அப்போ இந்த செயல் அடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் பிரதிபலிக்குது. எது பிரதிபலிக்குது? நம்ம எதெல்லாம் தேவையில்லையோ அதை செஞ்சு முதல்ல பாராட்டினாங்க, அதுக்காக மகிழ்வானோம். இப்போ அதே செயல் தான் செய்ய போறோம், அதுக்கு வேற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது நமக்கு புரியல ஏன் இது பேசுறாங்க அப்படின்னு. ஏன்னா சின்னதுல இருந்தே பழகி போச்சு. இனி அடுத்து எந்த செயல் செஞ்சாலும் நம்மளை அவங்க திருத்துறேங்கிற பேர்ல அல்லது வழிகாட்டுறேங்கிற பேர்ல நமக்கு சுட்டி காட்டுறாங்க. எப்படி? கீழே விழுந்துராத, கையில இருக்கிறத கீழே போட்டுறாத, உடைச்சிடாத, இடிச்சிக்காத அப்படின்னு சொல்லி. அப்போ நமக்கு சுட்டி காட்டுறது எல்லாமே எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதுல இருக்குது. புரியுதானே? இது சின்னதுல இருந்து கேட்டு கேட்டு பார்த்து வளர்றோம். அடுத்து எந்த ஒரு செயல் நான் செஞ்சாலும் என்னுடைய பார்வை, என்னுடைய சிந்தனை, நான் நினைக்கிறது என்னன்னா, ஒருவேளை இதுவும் தவறாயிடுமோ, இதை செஞ்சா அவங்க திட்டுவாங்களா அப்படிங்கிற எண்ணம் சின்னதுலேயே உருவாக்கியாச்சு குழந்தையிலேருந்தே. அந்த எண்ணம் தான் இன்னைய வரலும் நம்ம தேவையற்றதையே யோசிக்கிறதுக்கு காரணமா இருக்கு. அப்ப இன்றிலிருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்கள் நமக்கு தேவையான விஷயங்கள் நல்லதா நடக்கணும்னா இந்த தேவையற்றதை யோசிக்கிறத தூர தூக்கி போட்டுட்டு எனக்கு என்ன வேணும், நான் எப்படி இருக்கணும், நான் இந்த நேரத்தில் இதை செய்வேன், இந்த நேரத்துல அப்படின்னு நேரத்தை முதல்ல தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா அதுல நான் செய்ய வேண்டியது அப்படின்னு அடுத்தது வந்துட்டீங்கன்னா உங்களுடைய செயல்பாடு இன்றையிலிருந்து உங்களை சுத்தி நல்லதா நடக்க ஆரம்பிக்கும். நல்லது கெட்டது அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி ஒண்ணு இல்லை. நமக்கு தேவையானது தேவையில்லாதது அப்படின்னு வேணா இருக்கு. ஏன்னா நமக்கு நல்லதா இருக்கிற ஒரு செயல் இன்னொருத்தருக்கு கெடுதலாக தோணலாம். உதாரணத்துக்கு ஒருத்தர் கடை வச்சிருக்காரு, ஒருத்தருக்கு பசிக்குது, கையில காசு இல்லை. ஒருத்தர் கடை வச்சிருக்காருன்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பொருளாதாரம் இல்லாதனால இன்னொருத்தர்கிட்ட பொருளாதாரத்தை கேட்டு வாங்கி அதன் மூலியமாக பொருள் வாங்கி கடை வச்சிருக்காரு. பொருளாதாரம் இல்லை ஆனா பசிக்குது அப்படின்னு இருக்கக்கூடிய நபர் போயிட்டு பசிக்காக எடுக்கிறாரு உணவை, அந்த பொருளை. இப்ப பசிக்காக எடுக்கிறவருக்கு பார்த்தா நல்லது, ஆனா பணம் போட்டு வாங்கி வச்சிருக்காரு. இப்ப அவருக்கு பணம் கொடுக்காம அவர் தெரியாம எடுக்கிறது அப்படின்னு வரும்போது திருட்டு அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்ப அவருக்கு அது தவறாப்படுது இல்லையா? அப்ப நல்லது கெட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோம்னா நமக்கு நல்லதா இருக்கிறது இன்னொருத்தருக்கு நல்லதா இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. நமக்கு கெடுதலா இருக்கிறது இன்னொருத்தருக்கு கெடுதலா இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. தேவையை பொறுத்து தான் இது மாறுது.
அப்ப இங்க தேவைப்படுறது தேவையில்லாதது அப்படிங்கிறது தான் முக்கியமா இருக்குது. அப்ப இங்க தேவை என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா முதல்ல உங்களுடைய எண்ணம் எப்படி செயல்படுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். உங்களுடைய எண்ணம் எப்படி செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணிக்குவீங்க. புரியுதுங்களா? இப்ப இதை நோக்கி தான் ஒவ்வொரு நாளும் பயணிக்க போறோம். நம்ம உடல், உயிர், மனம், குடும்பம், குழந்தைகள், நட்பு, உறவு, சமுதாயம், கல்வி, செல்வம், இதெல்லாம் நலமா இருக்கணும், நம்மளுடைய தேவை பூர்த்தியாகணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும். யாராவது வந்துட்டு உடம்பு நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்போமா? இல்லை, நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம். ஆனா ஏன் நல்லா இல்லை? பெரும்பாலும் பேர் அறிகுறியில தானே இருக்கும். பொருளாதாரத்துல, கல்வியில தேவையானதையா கத்துக்கிட்டு இருக்கிறோம், தேவையானதையா செஞ்சிட்டு இருக்கிறோம். நட்புகள்ல உண்மையான நட்புகள்லையா இருக்கும், உறவுகள் உண்மையான உறவு நிலையிலையா இருக்கும். கவனிச்சோம்னா எதுவுமே இல்லை. அப்போ காரணம் எங்க இருக்கு அப்படின்னு யோசிச்சோம்னா நமக்குள்ளார இருக்கு. சுத்தி இருக்கிறது எல்லாமே உங்களுடைய பிம்பங்க. இந்த உலகமே உங்களுடைய பிம்பம். நீங்க என்னவா அதை பாக்குறீங்களோ, நீங்க என்னவா அதை யோசிக்கிறீங்களோ, நீங்க என்னவா அதுகிட்ட வெளிப்படுத்துறீங்களோ, உங்ககிட்ட அது திரும்ப பிரதிபலிக்கும். அவ்வளவுதான். ஒட்டுமொத்த உலகமும் கண்ணாடி. இந்த கண்ணாடியில எந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னாலும் நீங்க தான் இருப்பீங்க. நீங்க என்னவா பாக்குறீங்களோ அது அதே போல வெளிப்படும். ஒருத்தரை கோபமா பார்த்துச்சுன்னா அவர்கிட்ட இருந்தும் கோபம் தான் வெளிப்படும். ஒருத்தர்கிட்ட அன்பா பார்த்துச்சுன்னா அவங்க கிட்ட இருந்தும் அன்பு தான் வெளிப்படும். வெளிப்படுது எதிராளிகிட்ட இருந்து, அதாவது எதிரில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து கோபம் வருது, அதனாலதான் நான் கோவப்பட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவர் என்ன அப்படி பேசிட்டாரு, இல்லைன்னா எனக்கு கோபம் வந்திருக்காது, இந்த வார்த்தை என்ன அவரை சொல்லிடக்கூடாது அப்படின்னு நம்ம அடுத்தவங்களை குறை சொல்றோம். இதுவும் எங்க இருந்து கத்துக்கிட்டதுன்னா சின்ன வயசுல இருந்து நமக்கு கத்துக் கொடுக்கப்பட்டதுதான். ரோட்ல நடந்து போறீங்க, ஒரு முள்ளு ரோட்ல கிடக்குது, நம்ம தெரியாம அதுக்கு மேல காலை வச்சுட்டு நம்ம சொல்ற வார்த்தை என்ன? முள்ளு குத்திருச்சு. ஏன்னா தப்பு நம்ம வந்து ஏத்துக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம எல்லாமே சரியா பண்ற மாதிரியான ஒரு எண்ணம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம செய்யறதெல்லாம் அவங்க குறை சொல்லி குறை சொல்லி நம்மளுடைய சிந்தனை தேவையற்றதுல இருக்கிறது. இப்ப தவறு முள்ளோடையதா நம்மளுடையதா? முள்ளு அதனோட இடத்துல இருந்துச்சு, உங்க காலை தேடி வந்துலாம் குத்தலது. அப்ப தவறு நம்மளுடையது. என்ன தவறு? கவனிக்கல. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான் ஒட்டு மொத்தத்துக்கும், இந்த கவனிக்கிறது அப்படிங்கிற செயல். கவனிச்சீங்கன்னா சுத்தி நடக்கிற நிகழ்வு உங்களுக்கு புரிஞ்சிருங்க. உங்களுக்கு நடக்கிற நிகழ்வு உங்களுக்கு புரிஞ்சிரும். இங்க நிகழ்வு தான் நடந்துட்டு இருக்குது. அந்த நிகழ்வு உங்களை சரியான வழி நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுது. உங்களை உங்களுடைய பாதையில பயணிக்க வைக்கிறதுக்கான முயற்சி நடக்குது. ஆனா அந்த நிகழ்வை சரியா கவனிக்காதனால நமக்கு தான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கப்பட்டிருக்குல்ல, நம்ம கத்துக்கிட்டு இருந்த விஷயம் இருக்குல்ல, அதன் அடிப்படையிலேயே பார்க்கறதுனால உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் பிரச்சனைகளாக தெரியுது.
எப்போ பிரச்சனைகள்னு பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ அந்த நிகழ்வுல உள்ள சாரத்தை மறந்துடுவீங்க, பிடிக்க மறந்துடுவீங்க. எதுக்காக அது வந்தது, எதுக்காக இது நடக்குது அப்படிங்கிறத விட்டுருவீங்க. எப்போ அதை விட்டுட்டீங்களோ அடுத்த நிகழ்வு அறியாமையில சிக்குவீங்க. அதாவது நான் தான் இதை செய்யணும், நான் செஞ்சா அது சரியாயிருங்கிற மாதிரியான ஒரு செயல்களில் ஈடுபடுவீங்க. அப்போ அது செயல்படாத விஷயமா, நமக்கு ஆகாத விஷயமா, தேவையில்லாத விஷயமா மாறும். சரிங்களா? தேவையில்லாத விஷயமா மாறுறதுக்கு காரணம் நம்மளுடைய சிந்தனை. இந்த சிந்தனையினால தேவையில்லாத விஷயங்களா நடக்குது அப்படிங்கிற அடிப்படையில நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உணர்ச்சிகள் உருவாகும். உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிறது உணர்வு. அந்த உணர்வு சரியாக இருந்தா நீங்க எல்லாத்தையும் உணர முடியும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த நிகழ்வை நிகழ்வா பார்க்க முடியும். தானா நடக்கிற இயக்கம் நமக்கு எவ்வளோ அழகா எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்திருக்குது அப்படின்னு யோசிக்க முடியும். உங்ககிட்ட வீடு இருக்குது, சாப்பாடு இருக்குது, உடை இருக்குது, தேவைக்கு தகுந்த விஷயங்கள் தினசரி நடந்துகிட்டு தான் இருக்குது. நீங்க சொல்லலாம், இல்லைங்க நான் ரொம்ப கடனா இருக்கேன், நிறைய கடன் எனக்கு இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கடனை கட்டிட்டு இருக்கேன், ஆனா நான் வசதியா இருக்கிறதா எல்லாரும் நினைக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க கவனிச்சீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு 50 லட்ச ரூபாய் கடன் இருக்குதுன்னா கூட இந்த 50 லட்சத்தையும் நீங்க கட்டுறதுக்கான சோர்ஸ் உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு வகையில. ஆனா நீங்க கடன் கட்டுறேங்கிற சிந்தனையை வச்சிருக்கீங்க இல்லையா, அதுலயும் குறிப்பா கஷ்டப்பட்டு, இந்த கஷ்டப்பட்டுங்கிற விஷயமும் நமக்கு சின்னதுல இருந்து வந்ததுதான். இந்த கஷ்டப்பட்டு கடன் கட்டுறதுங்கிற சிந்தனை வச்சிருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு சோர்ஸ் கிடைக்கும், கடனா தான் கிடைக்கும், வேறு வேறு கடனா கிடைக்கும். அதே விஷயத்த நான் ஒரு தொழில் செய்யறேன், அதாவது முதலீடு செய்யறேன், அதாவது ஒருத்தருக்கு கடன் வாங்கினது அந்த அமௌண்ட் வந்து திருப்பி கொடுக்குறீங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டை நான் என்னுடைய தொழிலுக்கான இது முதலீடு அப்படிங்கிற எண்ணத்துல கொடுத்து பாருங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோம், திரும்ப கொடுக்குறோம், அதற்கான சோர்ஸ் உருவாக்குறதுக்கான சிந்தனை இருக்கு இல்லையா, அந்த சிந்தனைய நான் ஒரு முதலீடு செய்யறேன், நான் ஒரு தொழில் செய்யறேன், அந்த தொழிலுக்கான முதலீடு இது அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கிட்டு அந்த அடிப்படையில இருந்து பணத்துக்கான தேவையை யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு கிடைக்கிற பணம் ஒரு தொழில் செய்யறதுக்கு, ஒரு முதலீடு பண்றதுக்கான வாய்ப்பா உருவாகும். அப்படி வாய்ப்பா உருவாகும் போது அந்த தொழில இருந்து அல்லது அந்த தொழிலுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தொகையில இருந்து நீங்க வந்துட்டு ஒருத்தருக்கு தர வேண்டியதை திருப்பி கொடுக்குறீங்க இல்லையா, அந்த தொகைய எனது அடுத்த முதலீடுன்னு யோசிங்க. ஒருத்தருக்கு கடன் திருப்பி கொடுக்குறீங்க இல்லையா, அதை கடன் வாங்கியிருக்கிறேன், நான் கடன் கட்டுறேங்கிற அந்த சிந்தனையை தூக்கி போட்டுட்டு நான் முதலீடு செய்யறேன், இன்னொரு தொழில், அடுத்த தொழிலுக்கான முதலீடு செய்யறேன் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் வச்சுக்கோங்க. நீங்க திருப்பி கொடுக்குற கடன் தான், அதை நீங்க இது பண்ண வேண்டாம். ஆனா உங்களுடைய எண்ணம், நான் இது வந்து என்னுடைய அடுத்த தொழிலுக்கான முதலீடுன்னு மாறுச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு யார் யாருக்கெல்லாம் நீங்க கடன் வாங்கியிருந்தீங்களோ அது எல்லாத்தையும் கொடுத்துருப்பீங்க.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தொழிலுக்கான முதலீடும் உருவாயிருக்கும். ஏன்னா உங்க சிந்தனை இப்ப தேவையானதுல திரும்பிருச்சுங்கும் போது அந்த தேவையை பூர்த்தி பண்ற இயக்கம் தான் உங்களை சுத்தி நடக்கும். நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, தாய்ப்பால் குடிச்சிட்டு இருக்கிற வரலும் தாய்ப்பால் சுரந்தது. எப்போ நமக்கு வேறொரு உணவை ஊட்டி நம்மளுடைய கவனத்தை சிந்தனைய உணவு பக்கம் திருப்புனாங்களோ அப்போல இருந்து தாய்ப்பால் கம்மியாயிடுச்சு, உணவு கிடைக்க ஆரம்பிச்சது. புரிஞ்சுக்குங்க. அப்போ நம்ம கடன்கிற சிந்தனையில இருந்து எப்போ செயல்பட்டு இருக்கிறோமோ அதற்கான சோர்ஸ் உருவாயிட்டு இருக்கோம். சிந்தனையை முதலீடுங்கிற எண்ணத்துல அடிப்படையில நம்ம செயல்படுறோமோ அப்ப நமக்கு அது முதலீடா மாறும். இதேதான் எல்லாத்துக்கும், உங்களை சுத்தி உள்ள எல்லா நிகழ்வுக்கும் ஒரே ஃபார்முலா தாங்க. இந்த ஃபார்முலாவை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாதனாலதான் நம்ம எவ்வளவு சிக்கல்ல இருக்கோம். இந்த ஒரு சில பேர்கிட்ட நான் பேசும்போது அவங்க அவங்களுடைய அன்றைக்குள்ள அந்த நிகழ்வு பத்தி இது இப்படி இருக்குங்க, நான் எப்படி இதை சரி பண்ணிக்கிறது அப்படின்னு கேட்கிற அந்த விஷயத்துக்கு நம்ம ஒரு விளக்கம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்ப நான் அந்த கடனுக்கான ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இந்த கடனுக்கான ஒரு விளக்கம் கொடுத்தோன்னா எனக்கு புரிஞ்சிருச்சுங்க, நான் இதை செயல்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடனுக்கான விளக்கத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு இந்த கடன்கிற விஷயத்துக்காக மட்டும் நான் தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், முதலீடு பண்றேன் அப்படிங்கிற சிந்தனையை மாத்துறாங்க. அதுல மாற்றத்தை உணர்றாங்க. இதே விஷயத்தை தான் உறவுக்கும் சரி, நட்புக்கும் சரி, இன்னும் மற்ற விஷயங்கள்லாம் நம்ம இருக்கு இல்லையா, இது அனைத்துக்கும் நம்ம பார்க்கிற அந்த கோணத்தை மாத்தி நமக்கு என்ன வேணுமோ அதை நான் வெளிப்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு மாத்துறதுக்கு தெரியலைங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இன்னையிலிருந்து உங்களுடைய சிந்தனையில கடன்கிற ஒரு வார்த்தையை தூக்கி போட்டுறீங்க. நீங்க ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்குறதும் முதலீடு தான், இன்னொருத்தர்கிட்ட கொடுக்கறதும் முதலீடு தான். இதை மட்டும் யோசிச்சு பாருங்க. இன்னையிலிருந்து சரியா ஒரு மாசத்துல உங்களுக்கு முதலீடுக்கான வாய்ப்பு உருவாகும். நான் அதிகபட்ச டைமுக்காக சொல்றேன். இன்றிலிருந்தே நடக்கலாம். இதன் பிறகு நீங்க சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள்ல இருந்தே தொடங்கலாம். வாய்ப்பு அமைஞ்சது, ஆமாம் என் வாழ்க்கையில இந்த மாதிரி மாறி இருக்குதுன்னு நீங்க ஒரு மாசத்துல சொல்லுவீங்க. ஆனா முழுக்க முழுக்க சிந்தனை முதலீட்டுல இருக்கணும். இப்ப நமக்கு சில விஷயங்கள் தெளிவு பெற வேண்டியிருக்கு. நமக்குள்ளார உடல் ரீதியாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம உணர்வு ரீதியா இருக்கணும். உணர்வுல இருந்து உணர்ச்சி ரீதியா மாறிட்டோம் அப்படின்னு சொன்னா உடம்பு இயக்கம் மாறி போயிடும். உடம்பு இயக்கம் மாறிடுச்சுன்னா நீங்க சுத்தியும் பார்க்கறது எல்லாத்தையும் வேற மாதிரிதான் பார்ப்பீங்க. இந்த உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் வித்தியாசம் என்னன்னா முன்னாடி பார்த்த விஷயம்தான். உணர்வுங்கிறது தானா நடக்கிற அறிவு, உணர்ச்சிங்கிறது நம்மளா உருவாக்கிக்கிற அறியாமை. அறிவு அறிவா இருக்கும்போது தேவையான எல்லாமும் நம்மளை தேடி வருது. அறிவு அறியாமையில போகும்போது தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் நம்மளா அள்ளி போட்டுக்கிறோம். இதை சொல்லுவாங்க இல்லையா, வெளியில போனதை எடுத்து வேட்டிக்குள்ளார விட்டதுன்னு சொல்லி. அந்த மாதிரி தேவையில்லாத எல்லாத்தையும் நம்மளா அள்ளி உள்ள போட்டுக்கிட்டு இதனாலதான் அதனாலதான் காரணத்தை சொல்லிக்கிட்டு அதே நிலையில பயணிக்கிறதுக்கான விஷயம் நடக்கும். அப்போ அறிவுங்கிறது நமக்கு ஏற்கனவே இருக்கிறது. அதை வெறுமனே கவனிச்சீங்கன்னா போதும். யாரும் வெளியில இருந்து உங்களை வந்து காயப்படுத்த முடியவே முடியாதுங்க. அறிவை கவனிச்சீங்கன்னா, அந்த உணர்வு நிலையில இருந்தீங்கன்னா வெளியில இருந்து உங்களை யாருமே காயப்படுத்த முடியாது. எந்த ஒரு நிகழ்வும் உங்களை எதுவுமே பண்ண முடியாது. எப்போ அதிலிருந்து நம்ம வெளியில போறோமோ, அதாவது அறிவுல இருந்து அறியாமைக்கு போறோமோ, உணர்வுல இருந்து உணர்ச்சிக்கு போறோமோ, அப்போதான் நம்ம தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் சிக்கிக்கிறோம். இன்னொருத்தரால நான் காயப்பட்டுட்டேன், என்னை இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி ஆயிடுச்சு, இப்படி நடந்துருச்சு, இவ்வளோ இழப்பு, அது இதுன்னு சொல்லி சிக்கிறோம். அப்ப நம்ம உணர்ச்சியிலிருந்து உணர்வை நோக்கி திரும்ப வேண்டியிருக்குது, அறியாமையிலிருந்து அறிவை நோக்கி திரும்ப வேண்டியிருக்குது. இது எல்லாத்துக்குமே நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். எது நடந்தாலும் முதல்ல கவனிங்க. நீங்க இந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா அழகா தானா நடக்கிற இயக்கம், அந்த அறிவா இருக்கிற இயக்கம் உங்களுக்கு தெளிவுபடுத்திடும். இது எங்கேயோ இருக்குதுங்கிற மாதிரி நினைச்சிடாதீங்க. அது எங்கேயும் இருக்குது, உங்களுக்குள்ளாரையும் இருக்குது, உங்களை சுத்தியும் இருக்கிறது. அது இல்லாத இடமே இல்லை. அப்ப அது எப்பவுமே நீங்க கேட்கறது கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்குது. நீங்க கேட்கறது அப்படின்னு சொன்னா முதல் இயக்கம் என்ன? சிந்தனை, உங்களுடைய எண்ணம். அதுக்கு அடுத்தது நீங்க அதை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை. இந்த ரெண்டுல தெளிவு இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நடக்கிறது எல்லாமே சரியா நடக்கும். உங்களை சுத்தி ஆனந்தம் மட்டும்தாங்க இருக்கும், அன்பு மட்டும்தாங்க இருக்கும், மகிழ்ச்சி மட்டும்தாங்க இருக்கும். இந்த புரிதலோட நிறைவு செய்யலாம். அனைவருக்கும் நன்றி.